Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த Tnpsc group four results எப்போன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதை டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்லேயே போயிட்டு அவங்களே அப்டேட் பண்ணது மூலமாக தான் வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். சரி ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி அப்படின்ட்டு சர்ச் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். இதோ இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு ஒரு ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும், தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்ட்டு. இதில் நீங்கள் மெனு அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு செகண்டாக வந்து ரெக்யூர்மெண்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ரெக்யூர்மெண்ட் செக்ஷனில் செலெக்ஷன் ஷெடியூல் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து காமிப்பாங்க. ஓகேங்களா, அதாவது இதுவரையில் எக்ஸாம் நடந்தது வந்து எல்லா அப்டேஷனும் வந்து காமிப்பாங்க. அதன்படி பார்த்திங்கன்னா ஜூலை ரெண்டாம் தேதி தான் இது லாஸ்ட்டாக அப்டேட்டும் வந்து பண்ணியிருக்காங்க ரீசெண்டாக. நம்மளுக்கு தேவையானது இப்போது Tnpsc group four தான். குரூப் ஃபோர் வந்து ஆல்ரெடி எக்ஸாம்லாம் எழுதிட்டோம். ரிசல்ட் வந்து எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்து வரப்போகிறதா இப்போதைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, இது வந்து அஃபிஷியலாக வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாருமே வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. கண்டிப்பாக ஜனவரியில் வந்தவுடனே நம்ம சேனல்லே அப்டேட் பண்ணி வீடியோ வந்து போடுவோம். அது மட்டும் இல்லாமல் கட் ஆஃப் ரிலேட்டடாக இருக்கட்டும், Tnpsc group two group ஒன்னுன்ட்டு வர வீடியோ வரது எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரியான தொடர்ந்து அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. ஓகேவா, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.